ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன recipe பண்ண போகிறோன்னா mutton chukka தான் பண்ண போகிறோம். mutton chukka நான் ரொம்பவே டேஸ்டியாக நல்லா பெப்பர்லாம் போட்டு சூப்பராக பண்ணலாம் வாங்க. mutton chukka பண்ணுறதுக்கு நான் ஒரு கிலோ அளவுக்கு வெள்ளாட்டுக்கறி வாங்கி வச்சுருக்கேன். எல்லாம் ஆட்டுக்கறியாக வாங்கிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நல்லா கழுவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி வைக்க வேண்டாம், ஏன்னா வந்து நம்ம ஃப்ரை தான் பண்ண போகிறோன்றதால கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வரைக்கும் வச்சிடலாம். எல்லாம் ஆட்டுக்கறின்றதால சீக்கிரம் வெந்துடும். ஒரு மூணு விசில் வச்சா கூட போதும், வெந்துடும். இப்போ இந்த mutton chukka பண்ணுறதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ண போகிறோம். ஒரு வானல்ல ரெண்டு துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு கிராம்பு, பிரியாணி இலை, அன்னாசி பூ, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். எண்ணெய்லாம் விட வேணாம், நம்ம ட்ரையாக தான் வந்து ஃப்ரை பண்ணி வைக்க போகிறோம். இந்த மிளகு சோம்புலாம் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்க்கும்போது வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் மட்டன் சுக்காக்கு. கருவேப்பிலையும் நல்லா சேர்த்துட்டு எல்லா சூட்டுலேயே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் ஆனால் இன்றைக்கி நான் வந்து பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. அந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே மட்டன்லேயும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதுக்கப்புறம் சின்னதாக ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா வதங்கி அந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்க மட்டனில் இருக்கிற சூப்பை மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வந்து கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சு வரணும். இப்போ இந்த வறுவலுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு நல்லா சுண்டி வரணும். அப்போதான் வந்து நல்லாயிருக்கும். அந்த வெங்காயம் தக்காளிலாம் இன்னும் நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக ஆகும். அதனால நல்லா வந்து இந்த தண்ணி கொஞ்சம் சுண்டுற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா தண்ணி சுண்டி நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சிருக்க மட்டனை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது mutton வந்து ரொம்ப உடையாம நல்லா டேஸ்டாக இருக்கும். நம்ம முன்னாடியே சேர்த்துட்டோம்னா ரொம்ப வெந்து mutton வந்து உடஞ்சிரும். அதனால அந்த மட்டன்ல இருக்க சூப்பெல்லாம் நல்லா சுண்டி வந்ததுக்கு அப்புறம் நம்ம இந்த mutton சேர்க்கும் போது ரொம்ப நல்லா இருக்கும். கடைசியா நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த பொடியை இது கூட சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதான், நம்மளோட mutton chukka நல்லா ட்ரை ஆகி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சுட சுட சூப்பரான mutton chukka ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இதில் கொஞ்சமாக தான் வெங்காயம் தக்காளிலாம் சேர்த்துருக்கேன்றதால ரொம்ப மசாலா மாதிரி இல்லாமல் நல்லா ட்ரையாகவே இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம mutton வாங்கும்போதே நல்ல வெள்ளை ஆட்டுக்கறியாக எல்லா ஆட்டுக்கறியாக வாங்கினீங்கன்னா தான் mutton chukka ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்மளோட mutton chukka சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் mutton எடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோட்டல்லலாம் நம்ம போய் சாப்பிட்ற mutton சுக்காவை நம்ம இன்றைக்கி வீட்டிலே ட்ரை பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்றதை பார்க்கலாம் வாங்க. என்னுடைய வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.